ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையின் மனதில் பெரிய மாற்றம் வந்துவிட்டது. அதை கூறவே உன்னை தேடி உன் அப்பன் முருகன் நான் வந்து உள்ளேன் தங்கமே. நீ நடக்கும்போது என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கின்றன. நீ அறியாமலேயே தளர்ந்த பல தருணங்களில் நான் உனக்கு துணையாகவும் இருந்து இருக்கின்றேன். பிறகு ஏன் பயப்படுகின்றாய் தங்கமே? நீ மட்டுமல்ல, உனது ஆசைகளும் உன் கனவுகளும் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கின்றன. அவை விரைவில் நிஜமாகும். உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து இப்பொழுது சேரப்போகின்றது. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய துணையின் மனதில் பெரிய மாற்றம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன்னுடைய கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. உனக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், உனக்காக படைக்கப்பட்டது உன்னிடமே வந்து சேரும். நேர்மறை எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு தங்கமே. எல்லாவற்றிற்கும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும். உன் மனம் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும்போது தீர்வும் உடனே கிடைத்து வரும். எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் வளர்த்துவிடும். மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கின்றதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அவர்கள் நினைக்கும் நேர்மறை ஆசைகளை நிறைவேற்றி தருகின்றது. மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க நினைத்து கொண்டு இருப்பது உன் மனதிற்கே தண்டனையாக அமைந்து விடுகின்றது. மனம் நினைப்பதை செயல்படுத்தும் சக்தியை இழக்கின்றது. உன் மனதை சிறை வைப்பதா மன்னித்து விடுவதா என்று நீ முடிவு செய். இப்பொழுது உன் துணை உன்னை தேடி வந்து உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார். முன்பு நடந்த மனக்கசப்புகளை மனதில் வைத்துக்கொண்டு அவரிடம் பேசாமல் இருக்காதே தங்கமே. தவறு செய்தவர்கள் அனைவரும் தலை நிமிர்ந்து நடக்கும்போது அவர்களால் பாதிக்கப்பட்ட நீயும் உன்னுடைய துணையும் குனிந்து ஏன் ஒதுங்கி வாழ்கின்றீர்கள்? அவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுங்கள். அதுவே அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் தண்டனை. நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்து வாழும் காலம் வந்துவிட்டது.
உங்களுடைய பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் கலைத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவ செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகின்றாய். என்னை எந்த அளவிற்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய் எல்லாம் நான் அறிவேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகின்றாயோ அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கும். நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.